இப்போ லைவ் போட்டு நோட்டிஃபிகேஷன் வருதா? லைவ் போட்ட நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா?
பண்றது நேரம் இருக்கும் ஒருபோதும் வருஷம் மாறக்கூடாது.
அது
அதானே நாலு நிமிஷம் முன்னாடி.
இப்போ வந்துச்சா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? யாருமே லைவில் வரல ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் மேலே லைவ் டைம் ஒரு ஆள் கூட வரல லைவில். சரி, அதான் அடுத்ததை கட் பண்ணிவிட்டு சரி போடுவோம், அடுத்த லைவில் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன். யாரும் வரீங்களான்னு பார்ப்போம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரே கிளியாக இருக்குது ஃபுல்லாக. இது வந்து எல்லாம் வந்து பச்சை கிளின்னு சொல்லுவாங்கள்ல, கலர் கலராக இருந்துச்சு. இது வந்து ஒரு பொருள் கட்சியில் கிடச்சிச்சி. இன்றைக்கி வீடு க்ளீன் பண்ணையில் ஒரு இதில் எடுத்து வச்சேன். சரி, கொஞ்சம் முன்னாடி லைவ் போட்ட ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மூணு நிமிஷம் போட்டேன். ஒரு ஃப்ரெண்ட்ஸு கூட வரவே இல்லை, ஒரு ஹாய் கூட சொல்ல ஆள் இல்லை. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. எனக்கு அந்த மாதிரி ஒரு நாள் இருந்ததில்லை. அதான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிட்டு சரி மறுபடியும் நம்ம முயற்சி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு நேற்று வேறு ஒரு ஸ்ட்ரைக் வந்ததுனால எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வேளை அதனால் எதுவும் நோட்டிஃபிகேஷன் வந்து போகாமல் இருக்கோ என்னமோ தெரியலையேன்னு சொல்லி ஒரு கவலையாகவே இருந்துகிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது என்றைக்கு தொண்ணூறு நாள் ஆகுதோ அன்றைக்கி தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். என்ன செய்யனே தெரியலை, ஒரே கவலையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் மட்டும் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் போட்டால் எனக்கு அடுத்தடுத்து போய் நோட்டிஃபிகேஷன்னாலும் கொஞ்சம் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் லைக் மட்டும்னாலும் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ எனக்கு வந்து ஒன்பதாயிரம் சொந்தங்கள் இன்றைக்கி வந்து வந்துட்டாங்க. ஒன்பதாயிரம் பேர் வந்து வந்திருக்காங்க. ஒன்பதாயிரம் சப்ஸ்கிரைபர், ஒன்பதாயிரத்தி நூறு சப்ஸ்கிரைபர்கிட்ட வர போகிறாங்க. இந்த நாலு நாள் தான் ஆகுது. நாலே நாளில் வந்து எனக்கு ஒன்பதாயிரம் பேர் வர, நாலே நாளில் வந்து ஆயிரம் பேர் எனக்கு வந்துட்டாங்க. ஆயிரத்தி நூறு பேர்கிட்ட வந்துட்டாங்க. நாலு நாள் தான் ஆகுது. நாலு நாளைக்குள்ளேயே எனக்கு ஆயிரம் பேர்கிட்ட வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து நாளைக்கு வந்து ஒரு விளக்கமாக ஒரு வீடியோஸ் நான் வந்து நான் போடுறேன். புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு வந்து ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கிளி இருக்குது. இது வந்து எல்லாமே இது ஒன்று வந்து ஒன்னோட ரேட் வந்து எண்பது ரூபான்னு நினைக்கிறேன். இதோட ரேட் வந்து எண்பது ரூபா. ஹாய் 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 ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஹாய் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். காசாக பணமாக ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த வீடியோக்குமே ஒரு லைக் போட்டு மட்டும்னாலும் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் கூட நீங்கள் பண்ண வேண்டாம், லைக்னாலும் மட்டும்னாலும் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இது வந்து ரெண்டு வாங்கணும். இந்த டிவி ஸ்டாண்டில் வைக்கிற மாதிரி வாங்கணும். அது இப்போ என் பசங்க இப்போ ரெண்டு நாளாக விளையாடு ஜாமான் லீவுனால இல்லாதனால இதை எடுத்து வச்சு விளாண்டுட்டு கிடக்காங்க. அதுலேயுமே ரெண்டு குட்டி குட்டி கிளியை தொலைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதை எப்படி வச்சுட்டு இது நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா விளாட்றதுக்கு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு வந்து ஒவ்வொரு கலராக வந்து நம்ம ஒரு இதில் வைக்கணும். நிற்க மாட்டேங்குது. நம்ம வந்து மெத்தையில் வச்சுருக்கனால அது நிற்கவே மாட்டேங்குது. இனிமேல்லாம் யார் வீடியோ காமெடியெல்லாம் எடுத்து போடக்கூடாதுன்னு நினச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் நேற்று விடிய விடிய தூக்கம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு வீடியோ போட்டு ஸ்ட்ரைக் வந்துட்டு சேனலுக்கு. நான் ரொம்ப கஷ்டமாக போயிட்டு விடிய விடிய தூக்கமே இல்லாமல் ஆயிடுச்சு. அதனால் இனிமேல் யார் வீடியோ எடுத்து போடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். யார் வீடியோமே கிடையாது, என்னோடய வீடியோஸ் தான். நான் ரோட்டில் போகும்போது எடுத்த ஒரு வீடியோ, அது வந்து தப்பாயிடுச்சு. இனிமேல் போடக்கூடாதுன்னு நினச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் நம்மளோட சொந்த குரல்லே எல்லாமே பேசி, காமெடியாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் நம்மளே பேசி போடணும் ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஏதோ ஒரு நாள் ரீச் ஆகலைன்னா மறுநாள் ஆகும்னு நினச்சி நம்பி போடுவேன். நாளையிலேருந்து இனிமேல் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுவேன். இது ஃபுல்லாகவே கிளி உட்காந்துருக்கு, உட்கா உட்கார வச்சாச்சு. கலர் கலர் கிளியாக உட்கார வச்சாச்சு. இதில் தான் ஒரு கிளி வந்து தொலைச்சிட்டாங்க. தொலைச்சிட்டாங்கன்னா இன்னும் கிடக்கும், வெளியில தான் எங்கேயும் கிடக்கும், தேடி பார்க்கணும். தேடி பார்த்துட்டு வந்து தேடி பார்க்கலாம். ரெண்டு ரெண்டோட ரேட்டுமே எண்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு ரேட்டு வந்து எண்பது ரூபா. ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் போடுறதுனால முந்நூறு தான் இருபது ரூபா லைக் மட்டும் போட்டுவிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அடுத்தடுத்து போய் நோட்டிஃபிகேஷன் ஆகும். அடுத்து பாருங்கள். இதில் தான் ஒரு கிளி, ஒரு பிங்க் கலர் கிளியை மட்டும் காண அடிச்சிட்டுங்க என் பசங்க. ஓகே, அவ்வளோதான். மரத்தில் வந்து அழகாக கிளிங்க வந்து உட்காந்துருக்காங்க. இந்த நிழலில் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து தெரியுதுன்னு, கிளி உட்காந்துருக்க மாதிரியே தெரியுது. நேற்று உண்டியல் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து இருந்துச்சு. உண்டியல் வந்து நாங்கள் சேவிங்ஸ் பண்ணுவோம், முன்னெல்லாம் பண்ணியிருக்கோம். முன்னாடி மண் உண்டியல்லாம் வாங்கி நாங்கள் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து சரி, இது வந்து ஒரு பதினஞ்சு ரூபா உண்டியல் தான். ஏற்கனவே ஆல்ரெடி இன்னொரு உண்டியல் வச்சுருக்கேன். அது இன்னும் ஒன்றும் உடைக்க கூட இல்லை. அந்த அடியில் கூட இருக்குது பாருங்கள், டிவி ஸ்டாண்ட் அடியில் வச்சுருக்கேன். மூணு உண்டியல் வாங்கினோம். நான் எனக்கு ஒன்று, என் ப பொண்ணுக்கு ஒன்று, என் பையனுக்கு ஒன்று, மொத்தம் மூணு உண்டியல் வாங்கினோம். அதில் ஒரு உண்டியலை மட்டும்தான் நாங்கள் வந்து நேற்று வந்து உடச்சோம். உடச்சதில் பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயோ அது ஒரு ஆயிரம் ரூபாய்க்கிட்டே எவ்வளோ தான் கம்மியாக இருந்துச்சு. ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து சேர்க்கும் பொழுது ஒரு ஆயிரரூவா நம்ம திடீர்னு ஒரே நாளில் அதை வந்து ரெடி பண்ண முடியாது. ஆயிரரூவாங்கிறது ரெடி பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நாங்கள் ஒரு ரூபா ரெண்டு ரூபாயுமா சேர்த்து ஒரு ஆயிரரூவா ரெடி பண்ணணும்.
அதையும் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் ஒன்று வருது, அதுக்கு வாங்க திங்ஸ் வாங்க பசங்களுக்கு எங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. இப்போ அதுக்கு ஒரு திங்ஸ் வாங்க கூட எங்கள்கிட்ட காசு இல்லை. இப்போ இருக்கிற ரேஞ்சுக்கு எனக்கு தோட்டத்து வேலையும் கிடையாது. முன்னாடி தோட்டத்து வேலைக்கெலாம் நான் போயிட்டுருந்தேன். தோட்டத்து வேலைக்கெலாம் நான் போகும்பொழுது கையில் எனக்கு காசு கொஞ்சம் இருக்கும், எல்லா செலவும் பார்த்துக்குவோம். இப்போ தோட்டத்து வேலையும் ஒன்று ஒரு இருபது நாளைக்கு மேலே ஆயிடுச்சு, தோட்டத்து வேலையும் கிடையாது. அதுக்காக சரின்ட்டு அந்த இதை உண்டியலை உடச்சி அதில் இருக்கிறத வந்து திங்ஸ் வாங்கிட்டு, இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு ஏதாவது நான் வந்து என்ன நினச்சேன்னா, அந்த உண்டியல் காசை வச்சு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்ச நாள் சேர்த்துட்டு ஒரு கொலுசு இருந்துச்சு, அதெல்லாம் போட்டுட்டு என் பொண்ணுக்கு ஒரு கொலுசு எடுக்கணும்னு நினச்சேன். அது என்னால் எடுக்க முடியலை. சரி, அடுத்து ஒரு உண்டியல் நாங்கள் சேர்த்துக்கிட்டே இருக்கோம். அதுலேயும் ஓரளவுக்கு அரை உண்டியல்கிட்ட காசு சேர்ந்துருச்சு. அடுத்து நாங்கள் சேர்த்து அந்த காசை ஒரு இன்னும் ரெண்டு மாதம் கஷ்டப்பட்டு சேர்த்து அட்சய திருதிக்குனாலும் கொலுசு என் பொண்ணோட கொலுசை போட்டுட்டு இன்னொரு கொலுசு எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். யாருமே ஒரு மெசேஜ் கூட அனுப்பலை, என்னன்னு தெரியலை. வச்சாச்சு, எல்லாத்தையும் வச்சாச்சு. இது இதோட ரேட்டு நல்லா அழுத்தமாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து சில பசங்களாம் வந்து உடைக்கவும் மாட்டாங்க. ரொம்ப நல்ல ஒரு அழுத்தமாக ஸ்டிப்பாக இருக்கும். ஒவ்வொரு கிளியும் கூட ரொம்ப அழுத்தமாக இருக்கும். கிளியும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா அழுத்தமாக இருக்கும். வாங்கி நான் இது இது கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கிட்ட ஆக போகுது. ஏன் பத்திரமா இருந்துச்சுன்னா ஒரு பைக்குள்ளே போட்டு நான் வச்சுருந்தேன், அதனால இது பத்திரமா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா இது என்னைக்கோ காணா போயிருக்கும். இல்லைன்னா இது என்றைக்கோ காணா போகக்கூடியது தான். காணாலாம் இல்லை, உடச்சி போட்டுருவாங்க எங்கள் பசங்க. நீங்கள் இங்கேயே இருங்க, ரெண்டு பேரும் இங்கே வச்சாச்சு. இன்றைக்கி எங்கள் பசங்க கிடையாது. பசங்க வந்து ஊருக்கு அங்கே அவங்க அத்தை வீட்டுக்கு போயிருக்காங்க. சாயந்தரம் விளாண்டுக்கிட்டு இருந்தாங்களா எங்கள் அவங்க வீட்டிலேருந்து அவங்க போ போ அவங்க பொண்ணுங்க வந்திருந்தாங்க. அதனால் அவங்க கூட விளாண்டுட்டு பகல் ஃபுல்லாக விளாண்டுட்டு சரி நைட்டு நான் அங்கே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு விளையாட போனவங்க இங்கே எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லாமல் போயிடுச்சு. ஈபியில் கரண்டெல்லாம் லேட்டாக தான் வந்துச்சு. அதனால் பசங்க அங்கேயே இருக்கட்டும்ன்ட்டு இருக்க வச்சாச்சு. காலையில் தான் போய் கூட்டிகிட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ்.
அது எங்கள் வீ எங்களோட கல்யாணம். எங்கள் வீட்டுக்காரோட ஒரு நாள் லைவ் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். இது இது நான், இது என் வீட்டுக்காரவங்க. கல்யாணம் முடிஞ்சது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் முடிஞ்சிச்சு கல்யாணம். என்னோடய நேம் வந்து நிறைய பேர் நம்ப மாட்டீங்க. என்னோடய நேம் இதுதான். என்னோடய ஒரிஜினல் நேமே நேசமணி தான். நீங்கள் சும்மா சொல்கிறீங்கலாம் சொல்லியிருக்கீங்க. என்னோடய ஒரிஜினல் நேமே நேசமணி தான். இது ஏதோ டெஸ்ட்டு மாதிரி ஒட்டியிருக்கு, மூஞ்சி பூரா ஒட்டியிருக்கு. அது வந்து இதான் டேட்டு. வெளியில் எவ்வளோ இருட்டாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப இருட்டாக இருக்குது. இது ஜன்னலில் வந்து ரொம்ப அணில், இந்த பல்லி தொல்லைலாம் தாங்க முடியாது. அதனால் வந்து இந்த வலையை போட்டிருக்கு. டீ ஸ்டாண்டில் எவ்வளோ திங்ஸ் கிடக்கு பாருங்கள். ஏகப்பட்ட திங்ஸ் எல்லாமே இருக்கும், இதிலே இருக்கும். எல்லாம் க்ளீன் பண்ண ஒவ்வொரு நேரம் கிடைக்கும் போது தான் க்ளீன் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்காரவங்க வெளியில் செல்லு பார்த்துட்ருக்காங்க. அந்த செல்லில் உள்ள வீடியோஸ் வந்து இல்லை சவுண்டு கேட்குன்னு தான் நான் கதவை அடைச்சிட்டு இங்கே உட்காந்து லைவ் போட்டுட்ருக்கேன். அந்த செல்லில் உள்ள வீடியோவோ எதுவுமே வந்து அந்த பாட்டு சவுண்டோ எதுவுமே வந்து லைவில் வந்து கேட்கக்கூடாது. அதனால தான் அவங்க அங்கே பார்த்துட்டு இருக்கனால நான் கதவை அடைச்சிட்டேன். சவுண்டு அப்பயுமே லைட்டாக கேட்க தான் செய்யும். நான் கதவை அடைச்சிட்டு இங்கே உட்காந்துருக்கேன். Okay bye friends. Okay bye bye. நாளைக்கு லைவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு காலைல லைவில் பார்க்கலாம் friends. Okay bye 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 friends.